இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கெனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிடமகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானைப் பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். சீடர்கள் எலியா வருவார் என எதிர்பார்த்தார்களானால் அவர் ஏற்கெனவே திருமுழுக்கு யோவான் வடிவில் வந்துவிட்டதை அவர்கள் உணரவில்லை. இயேசுவை கூட அவர்கள் துன்புறுத்தினார்கள். நாமும் அப்படித்தான் அல்லவா? சில சமயங்களில் கடவுள் நமக்கு ஒரு செய்தியை, ஒரு உதவியை, ஒரு வாய்ப்பை அனுப்பும்போது அது நாம் எதிர்பார்த்த வடிவத்தில் இல்லாததால் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். கடவுள் நம் வாழ்வில் பல வழிகளில் பேசுகிறார். ஒரு நண்பரின் வார்த்தைகள் மூலம், ஒரு கடினமான சூழ்நிலை மூலம் அல்லது நம் மனசாட்சியின் மெல்லிய குரல் மூலம். நாம் அவருக்கு திறந்த மனதுடன் இருக்கிறோமா? எதிர்பாராத தருணங்களிலும் எதிர்பாராத மனிதர்களிலும் கடவுளின் இருப்பை, அவருடைய திட்டத்தை கண்டறியும் மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய குரலைக் கேட்கவும் உம்முடைய தூதுவர்களை அடையாளம் கண்டு கொள்ளவும் உம்முடைய விருப்பத்திற்கு என் இதயத்தை திறக்கவும் எனக்கு அருள் தாரும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.